கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். லூக்கா 5:16, அவரோ வனாந்திரத்தில் தனித்து போய் ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார். இந்த அதிகாரத்திலே 15, 16 வசனங்களை நீங்கள் கவனமாக படித்து பாருங்கள். அங்கே இயேசு கிறிஸ்து ஊழியத்தில் ஈடுபட்டிருக்கிறார். வசனங்களை கேட்பதற்காக, அற்புத அடையாளங்களை பார்ப்பதற்காக ஏராளமான மக்கள் அவரை சூழ்ந்திருக்கிறார்கள். ஆனால் அவரோ அவர்களை விட்டு தனியாக தம்மை பிரித்து கொண்டு வனாந்தரத்தில் போய் தனியாக ஜெபிக்க சென்றார். நாம் எந்த அவசர வேலைகளின் நடுவில் இருந்தாலும் ஜெபத்தை மிக முக்கியமாக எண்ணி அதற்காக நம்மை தனியாக பிரித்து கொள்ள வேண்டிய தேவையை இந்த சம்பவம் நமக்கு வற்புறுத்துகிறது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஜெபம்தான் ஆவிக்குரிய வாழ்க்கையின் உயிர் மூச்சு. ஏனென்றால் ஜெபம் என்பது நாம் தேவனுடன் ஐக்கியமாயிருப்பதை உண்மையாக்குகிற ஒரு அனுபவம். ஆகவே அதை தவிர்க்கக்கூடாது. எங்கு போனாலும் எந்த சூழ்நிலையிலும் தேவனோடு பேசவும் தேவனோடு நம்முடைய காரியங்களை பகிர்ந்து கொள்ளவும் நாம் மிகவும் கரிசனையாக இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, ஜெபத்தை எளிதாக தவிர்ப்பவர்கள் விசுவாச வாழ்க்கையை விடாமல் பற்றி கொண்டிருக்கவே முடியாது. நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையோடு சம்பந்தப்பட்ட அலுவல்களாயினும் சரி, ஊழிய அலுவல்களாயிருந்தாலும் சரி, தேவனோடு தனித்திருப்பதற்கு நம்மை பிரித்து கொள்ள வேண்டியது மிகவும் தேவையாயிருக்கிறது. சில நேரங்களில் நம்மை சுற்றிலும் சிலர் இருக்கும்போது ஜெப வேலைகளை அப்படியே நம்ம விட்டு விடுகிறோம். ஜெபங்களை சாதாரணமாக தவிர்த்து விடுகிறோம். நம்முடைய ஜெப ஆர்வமற்ற இந்த சோம்பேறித்தன மனநிலைகளுக்கு சாக்கு போக்காக சூழ்நிலைகளை எடுத்துக்கொள்கிறோம். ஆனால் ஏதாவது ஒன்றை மிக முக்கியமானதாக எண்ணும்போது சூழ்நிலைகள் எப்படி இருந்தாலும் அதற்கென்று ஒரு நடவடிக்கை எடுத்துதானே ஆகிறோம். நம்முடைய வீட்டிற்கு விருந்தினர்கள் வரும்போது நம்முடைய ஜெப நேரங்களில் நாம் உறுதியாயிருப்பதை அவர்கள் பார்க்க முடிகிறதா? அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, எத்தனை பேர் நம்மை சுற்றி சூழ்ந்திருந்தாலும் நமக்கு தேவனுடைய ஐக்கியம்தான் மிக முக்கியமானது என்ற உணர்வு நமக்கு வேண்டும். அந்த உணர்வை போராடி தக்க வைக்காவிட்டால் ஆவிக்குரிய வாழ்க்கை வலுவிழந்து போவதை தவிர்க்கவே முடியாது. நாம் ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் அப்பா. குடும்பங்களுக்குள் ஒரு ஜெபாவியை ஊற்றுங்கப்பா. எந்த சூழ்நிலையிலும் ஜெபத்தை விட்டுவிடாமல் இருக்க உதவி செய்வீராக. ஜெபிக்க விடாதபடி தடை செய்கிற எல்லா சத்துருக்களின் கிரியைகள் அழிக்கப்படுவதாக இயேசுவின் நாமத்தில். என்ன வேலையில் இருந்தாலும் உம்மோடு செலவிடும் நேரத்தில் ஜாக்கிரதையாயிருக்க, உண்மையாயிருக்க கிருபை தாங்கப்பா. எங்கள் குடும்பங்களில் ஒவ்வொருவரையும் ஜெபிக்கிறவர்களாய் மாற்றுங்க ஆண்டவரே. உடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.